பாராளுமன்றம் எப்படி இந்த நாட்டில் முக்கியமோ, ஒரு சட்டமன்றம் எப்படி இந்த நாட்டில் முக்கியமோ, அதுபோல் மூன்றாவது அரசாங்கமான உள்ளாட்சி அதை விட முக்கியம். ஜனங்களோட நெருக்கமாக இருக்கிற ஒரு அரசாங்கம் உலகம் முழுவதும் உள்ளாட்சி இருக்குது. ஜெர்மனில் இருக்குது, ஸ்வீடனில் இருக்குது, நார்வேல இருக்குது, இத்தாலியில் இருக்குது. தென்னாப்பிரிக்காவில் பெண்கள் இன்றைக்கு 49% பெண்கள் ஆணுக்கு சரிநிகராக எல்லா பதவிகளிலும் அதிகாரத்திலையும் அரசு வேலைகளிலும் ஸ்வீடன், நார்வே எல்லாத்துலேயும் இருக்கிறது காரணம் உள்ளாட்சி அமைப்பில் தான் சமீபத்திய ஆய்வுகள்லாம் சொல்லுது. அப்போ உள்ளாட்சி பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியது, ஏழை எளிய கிராமப்புற மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது, ஒடுக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியது. ஒரே அமைப்பு உலகம் முழுவதும் இருக்குதுன்னா அது உள்ளாட்சி அமைப்பு தான். ஒரு சட்டமன்றத்தோட கோரிக்கையை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டசபையில் ஒரு எம்எல்ஏ தான் பேசுவார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மட்டும்தான் பேச முடியும். அந்த இடத்துக்கு என்ன தேவைன்னு அதை ஒற்றை குரலாக தான் ஒலிக்க முடியும். ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அங்கே இருக்க முடியாது. ஆனால் உள்ளாட்சி அரசை தான் மக்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து தன் ஊருக்கு ஊராட்சிக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்குன்னா அது உள்ளாட்சி அரசாங்கம் தான். அப்போ இன்னும் இன்றைக்கு இந்த நாட்டில் என்ன நடந்திருக்குன்னா, சமீபத்தில் ஜனவரி 5ஓடு பதவி காலம் பழைய ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளாட்சியில் முடிஞ்சிச்சு. உள்ளாட்சியில் 90,000க்கு மேற்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இன்றைக்கி கிடையாது. 90,000க்கு மேற்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் வேலை செஞ்ச ஒரு இடத்துல இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, வெறும் ஒரு பிடிஓ ஒரு சோனலை வச்சுக்கிட்டு ஊராட்சியை முழுவதும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இன்றைக்கி உதாரணத்துக்கு கொள்ளிடத்தில் 42 பஞ்சாயத்து இருக்குது. இந்த 42 பஞ்சாயத்துகளிலும் சோனல் ஆஃபீஸர்ஸ் ப்ளஸ்ஸு பிடிஓ வச்சுக்கிட்டு நிர்வாகத்தை பண்ணுறாங்க. அப்போ அரசு நிர்வாகம் முக்கியமா மக்கள் நிர்வாகம் முக்கியமானு கேள்வி கேட்கும்போது மக்கள் நிர்வாகம் தான் முக்கியமானது. சட்டமன்ற தேர்தலை வந்து 2 வருஷம் தள்ளி வச்சுட்டா இன்றைக்கு இருக்கிற கட்சிகள் ஆளுங்கட்சி எல்லாம் சும்மா விட்டுருவாங்களா? நாடாளுமன்ற தேர்தலை ஒரு 5 வருஷம் குடியரசுத் தலைவர் கையில் ஒப்படைச்சிட்டு நாடாளுமன்றமே வானா நாட்டில் என்ன விட்டுருவாங்களா? ஆனால் அரசமைப்பு சட்டப்பிரகாரம் உருவாக்கப்பட்ட 73, 74 சீர்திருத்தத்தின்படி அரசமைப்பு வழியாக வந்த உள்ளாட்சி என்ன செய்கிறாங்க? திட்டமிட்டே சாகடிக்கிறாங்க. இந்த உள்ளாட்சி வராதனால நடத்தாதனால என்ன ஏற்படும்? ஜனங்களுக்கு செய்யக்கூடிய மகளிர் திட்டம் பாதிக்கப்படும். கிராம ஊராட்சிக்கு வர வேண்டிய மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷனோட ஃபண்டு நிறுத்தப்படும். 100 நாள் வேலை திட்டத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். கிராம ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக வருகிற சலுகைகள் தட்டி வாங்குவது, அந்த மக்களுக்கு பயன்பெறுவது, இதில் ஏராளமான சிக்கல் வந்து இன்றைக்கு நாடு முழுவதும் உள்ளாட்சியை நடத்து, உள்ளாட்சியை உடனடியாக நடத்து, மூன்றாவது அரசாங்கத்தை ஒடுக்காதே, மூன்றாவது அரசாங்கம் தான் ஜனங்களோட நெருக்கமான அரசாங்கம் அப்படி இன்றைக்கி பல ஊர்களில் இவங்க போன இடங்கள்ல சொல்கிறாங்க. ஜனங்கள் தலைவர்கள் இருந்தப்ப எங்களுக்கு சண்டையோ பிரச்சனையோ தலைவரோட முரண்பாடாக இருந்தாலும் இது செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்கிறதுக்காவது அருகாமையில் ஒரு குரல் இருந்தது. நாங்கள் இன்னும் இங்கேருந்து 16 கிலோமீட்டர் பிடிஓ ஆஃபீஸுக்கு போக வேண்டியதாக இருக்குது.
இல்லையா? அந்த ஜனநாயக தன்மையை சீர்குலைத்திருச்சு இந்த கடந்த நாட்கள் அப்படின்னு இவங்க போகிற இடங்கள்ல காணொலிகள், இவங்க யூடியூப் எல்லாத்துலேயும் பார்த்தா அது தெரியுது. அதனால் உள்ளாட்சியை உடனடியாக நடத்தணும். அதோட உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் என்ன சொல்லியிருக்கு? மறுவரை என்று காரணம் காட்டி நாங்கள் மாவட்டத்தை பிரிக்கிறோம், நாங்கள் வார்டு பிரிக்கிறோம், நாங்கள் மகளிர் பிரிக்கிறோம், நாங்கள் நகராட்சியை பேரூராட்சி ஆக்குறோம், ஊராட்சியை வந்து நாங்கள் நகராட்சியை தரம் உயர்த்துறோம், இந்த மாதிரியான பண்ணிட்டு தேர்தலை நடத்தாமல் இருந்தால் அது குற்றம். மாநில அரசாங்கம், தேர்தல் ஆணையம் உடனடியாக நீதிமன்றத்தை அணுகி உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும்னு ஏன் சொல்கிறான்? ஏன் சொல்கிறேன்னா, உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத இருப்பது ஒரு ஜனநாயகத்தின் பெரும்பான்மை மக்கள் மீது நடத்தப்படுகிற ஜனநாயக படுகொலை அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் அதெல்லாம் உருவாயிருக்கு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா?